குமரன் நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக நீ விஜய் கூட போய் வாழ மாட்டேன்னு சொன்ன, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை நான் வந்துட்டு என்னால் தான் அவருக்கு நிறைய பிரச்சனை வருது, அதனால தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே குமரன் நிவின் ரெண்டு பேருக்குமே கோவம் வருது. இங்கே பாரு காவேரி, பொய் சொல்லாது, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குள்ளே குமரன் சொல்கிறாரு, இல்லை காவேரி வீட்டில் இருந்தா அப்போது விஜயோட பாட்டி வந்தாங்க, வந்துட்டு இனிமே நீ விஜய் கூட வாழக்கூடாது, என் பேரன் நல்லா இருக்கணும், அந்த வீட்டுக்கே நீ வராதன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே நிவின் பார்க்குறாரு, ஐயோ என்ன இப்படி பேசியிருக்காங்க, சரி நாம் ரெண்டு பேருமே போயிட்டு விஜய் கிட்ட போய் பேசலாம், நடந்த எல்லாத்தையுமே சொல்லலாம், கண்டிப்பாக காவேரி இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே விஜய் சரி பண்ணிடுவார் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை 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 வேண்டாம் மாமா வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேருமே விஜய் கிட்ட போய் எதுவுமே பேச வேண்டாம், நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, இப்படியே விட்டுருங்க, இந்த பிரச்சனையை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. நிவின் குமரன் ரெண்டு பேருமே வருத்தப்படுறாங்க, ஐயோ என்ன இது இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.